தமிழ் இலக்கண வரலாற்றில் வீரமாமுனிவர் எழுதிய தொன்னூல் விளக்கம் என்ற இலக்கண நூலை பற்றி சிறிது பார்க்கலாம். எழுத்து இலக்கணத்தை நமது தொல்காப்பியம் இயல்பாகவே கூறுகிறது. நேமிநாதம் என்ற இலக்கண நூல் எழுத்திலக்கணத்தை ஏழாக வகுக்கிறது. தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள் எழுத்திலக்கணத்தை எட்டாக விரித்து சொல்கிறார்கள். பத்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட நன்னூல் என்ற இலக்கண நூல் எழுத்திலக்கணத்தை பனிரெண்டாக விளக்குகிறது. இவ்வாறு இயல்பாக ஏழாக, எட்டாக, பனிரெண்டாக விளக்கும் எழுத்திலக்கணத்தை வீரமாமுனிவர் தாம் எழுதிய தொன்னூல் விளக்கத்தில் பல மாற்றங்களை செய்ய விழைந்தார். தொன்னூல் விளக்கம் என்பது மொழியியல் அடிப்படையில் உருவான ஒரு இலக்கண நூல். அப்போ எழுத்திலக்கணம் என்பது தோற்றம், ஆரிஜின் ஆஃப் வேர்ட்ஸ், வகுப்பு, கிளாசிஃபிகேஷன் ஆஃப் சவுண்டு, தோன்றும் விகாரம், மார்ஃபோஃபோனிக்ஸ் என்று மூன்றினுடைய அடிப்படையில் தான் எழுத்திலக்கணத்தை விள விளக்குகிறது தொன்னூல் விளக்கம். தோற்றமும் வகுப்பும் தோன்று விகாரமும் சான்றொழி தோன்றும் தன்னெழுத்தியல்பே என்று தொன்னூல் விளக்கம் நூற்பா ஒன்றிலேயே அதற்கான விடையை கொடுத்து விடுகிறார், தோற்றத்தையும் கொடுத்து விடுகிறார். தமிழ் எழுத்துக்களுடைய வரிவடிவத்தில் வீரமாமுனிவர் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். இப்போது மெய்களுக்கு வந்து புள்ளியை வந்து இவர் தான் ஏற்பாடு செய்தார். அதற்கு முன்னாடி மெய்களுக்கு புள்ளி என்பது இல்லை. இவர் என்ன சொன்னார் நூற்பாவில்? மெய்யின் இயற்கை புள்ளியோடு நிலையல் என்று மெய்களுக்கு புள்ளி வைத்தார். எகர ஒகரத்துக்கு புள்ளி இருந்ததை எடுத்தார். எகர ஒகர எகர உகரத்து இயற்கையும் அற்றே என்பதான ஒரு மாற்றத்தை உண்டாக்கினார். நீட்டல், அழித்தல், மெய்க்கு இருபுள்ளி என்ற நிலைக்கு அவர் எழுத்துக்களை மாற்றினார். இவரது காலத்தில்தான் எழுத்துக்களுடைய வரி வடிவம் தேவைக்கு ஏற்ப மாற்றம் அடைந்தது. உதாரணமாக இப்போ நா என்பதை துணைக்கால் போட்டு நான் மாற்றினார். நை என்று மேலே யானை தந்தம் போல் போட்டதை நை என்று புதிய வடிவத்தை மாற்றினார். ரா என்ற நெடில் எழுத்த ரா என்று மாற்றினார். நோ என்பதை எப்படிப்பட்ட நோவை இந்த வரிவடிவமாக மாற்றி காட்டினார். எனவே தமிழ் எழுத்துக்களுக்கும் சமயத்துக்கும் உள்ள தொடர்பிலிருந்து வேறறுத்து காலத்துக்கு ஏற்ப மக்கள் பயன்படுத்தப்படக்கூடிய வகையில் ஒரு அழகான மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு நூல்தான் தொன்னூல் விளக்கம்.